திருச்சியில் புதிதாக திறக்கப்பட உள்ள விமான நிலைய 2வது முனைய திறப்பு விழாவில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்கிறார். நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் கே.என்.நேரு. திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் புதிய முனையம் கட்ட இந்திய விமான நிலைய ஆணைய குழுமம் 951 கோடி ஒதுக்கீடு செய்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2019ஆம் ஆண்டு கட்டுமான பணிகள் தொடங்கி நடைபெற்று வந்தது. மேலும் கூடுதல் செலவினமாக 249 கோடி என மொத்தம் 1200 கோடி மதிப்பீட்டில் கட்டுமான பணிகள் நிறைவுற்ற நிலையில் புதிய முனையம் திறப்பு விழா ஜனவரி 2ஆம் தேதி நடைபெறவுள்ளது. புதிய முனைய திறப்பு விழாவில் பாரத பிரதமர் மோடி கலந்து கொள்ள வாய்ப்புள்ளதாக திருச்சி விமான நிலையத்தில் அளித்த பேட்டியில் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் புதிய முனையத்தை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.என்.நேரு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கே.என்.நேரு, ஜனவரி 2ஆம் தேதி புதிய முனையம் திறக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. திறப்பு விழாவில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்க உள்ளார். எனவே அவரது வருகைக்கான ஏற்பாடுகள் குறித்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்ததாக தெரிவித்தார். மேலும் பிரதமர் வந்தால் நாங்கள் அழைத்து செல்வோம் எனவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மாநகராட்சி ஆணையர் வைத்தியநாதன், திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி, மாநகராட்சி மேயர் அன்பழகன் மற்றும் துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
பார்க்க வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. பார்க்க வந்தேன். பிறகு நம்ம திருச்சிக்கு பெருமை தானே திறக்கிறது. வேறு
பணிகள்லாம் சரியாக இருக்கா? சரியாக சிறப்பாக இருக்கா?
ஏங்க அதெல்லாம் தேவையாங்க? நீங்கள் ஏன் இன்னும் முடிக்கலன்னா அவங்க திறந்தா கூட இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அது எல்லாம் ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆகிறதுக்கு. இங்கே லேண்ட் அக்கறை அடுத்த மாதம் பிப்ரவரி தான் இன்னும் ஒரு 70 ஏக்கரா சார்.
78 ஹெக்டேர் சார், 78.
எவ்வளோம்மா இன்னும் எவ்வளோ இருக்குது?
இன்னும் 70 ஹெக்டேர் இருக்கு.
70 ஹெக்டேர் லேண்ட் அக்விசிஷனாக இருக்குது. அடுத்த மாதம் தான் முடியும். அதனால் திறக்கிறாங்க. நான் சிஎம் வரதை எப்படி வரதை எப்படி கூட்டு ஒரு கேட்டால் சொல்கிறதுக்காக வேறு ஒன்று
சிஎம் இது கன்ஃபார்மா சார்?
சார். நாங்கள் எதிர்பார்த்துருக்குறோம். அதனால் வந்தாங்கன்னா நான் கூப்பிட்டு போகணும்ல, அதுக்காக பார்த்தேன். அதனால் வேறு ஒன்றும். நான் நாளைக்கு வரும்போது எனக்கு பார்க்க தெரியாமல் நான் இங்கன்னு தெரிஞ்சு அதுக்காக பார்க்கறதுக்காக வந்தேன் நான்.